ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு இருந்தா போதும், நம்ம நிமிஷத்துல முறுக்கு ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ கிறிஸ்பியான மொறுமொறுப்பான முறுக்கு. இது நல்லா 10 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாங்க. சூப்பரா இருக்கும். செய்யறதும் ரொம்பவே சுலபம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாவு ரெடி பண்றதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் 4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மாவுல ஏதாவது கப்பிகள் இருக்குன்னா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மாவுலேருந்து அதே கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை அளந்து அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் தான் அரைச்சிருக்கோம், அதனால அதில் கப்பிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இதோட சேர்த்து நம்ம முறுக்கு அச்சில் சேர்த்து மாவு பிழியும் போது கஷ்டமாக இருக்கும், சரியாக வராது. அதனால சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வெள்ளை எள்ளு இல்லை சீரகம் அது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகாத அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயிலேருந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டிலேயே முதல்ல நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு ஆறுனதும் கையை வச்சு நல்லா மாவை திருகி திருகி பிசைஞ்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி மொத்தமாக சேர்த்துட வேண்டாம். சூப்பராக சாஃப்டாக பிசைஞ்சிருக்கோம் பாருங்கள். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை மாவு எடுத்து முறுக்கு அச்சில் சேர்த்து முறுக்கு பிழிய வேண்டியது தான். அதுக்கு ஒரு ஜல்லி கரண்டியில் பின்பக்கமாக கொஞ்சமாக எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. அது மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம அதில் முறுக்கு பிழியும் போது தான் அது ஈஸியாக கடாயில் வந்து விழும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இப்போ இந்த முறுக்கை சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. குக் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சிட வேண்டாம், அப்புறம் எண்ணெய் குடிச்சு ஒரு மாதிரி ஆகிடும். கடாயோட அளவு எண்ணெயோட அளவுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், சுவையான முறுக்கு நொடியில் ரெடி ஆகிடுங்க. இதை 10 டேஸ் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில செய்யும் போதும் மேக்சிமம் லவ்வோட செய்யும் போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.